ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஆறாம் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம். நீர் அழலாய் நெடுநிலனாய் நின்றானை அன்று அரக்கன் ஊர் அழலால் உண்டானை கண்டார்பின் காணாமே பேரழலாய் பெருவிசும்பாய் பின் மறையோர் மந்திரத்தின் ஆர் அழலால் உண்டானை கண்டது தென்னரங்கத்தே. நீர் அழலாய் நெடுநிலனாய் நின்றானை அன்றரக்கன் ஊர் அழலால் உண்டானை கண்டார் பின் காணாமே பேரழலாய் பெருவிசும்பாய் பின் மறையோர் மந்திரத்தின் ஆர் அழலால் உண்டானை கண்டது தென்னரங்கத்தே. அர்த்தம் பண்ணிக்கிற போது நீராய் அழலாய், நீராய் இருக்கிறான், நெருப்பாகவும் இருக்கிறான், அக்னியாகவும் இருக்கிறான், ஜலமாகவும் இருக்கிறான். நெடுநிலனாய் நின்றானை இந்த பெரிய உலகமாகவும் இருக்கிறான். நீரழலாய் நெடுநிலனாய் நின்றானை அன்று அரக்கன் ஊர், அன்று முன்னொரு நாள் ராமாவதாரத்தில் அரக்கன் ஊரான இலங்கையை கண்டார் பின் காணாமே. முன்ன பார்த்தவா இப்போ திரும்பி பார்க்க முடியாது. அது மாதிரி கொஞ்சம் முன்ன இருக்கிற இதுவே வேறு, இப்போ இருக்கிற நிலைமையே வேறு அப்படிங்கிறத கண்டார் பின் காணாமே அழலால் உண்டானை அம்பு எய்து நெருப்பின் மூலமாக அந்த நகரத்தை அழித்தானை. அதற்கு நெருப்பூட்டினான் இலங்கைக்குங்கிறத அழலால் உண்டானை அப்படின்னு எழுதியிருக்கார். அன்று அரக்கன் ஊர் கண்டார் பின் காணாமே அழலால் உண்டானை. அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன் உங்களுக்கு. இலங்கையை எரித்தவனை முன்ன பார்த்தவா திரும்பி அப்படி பார்க்க முடியாது, அப்படி அந்த ஊரை அழித்தவனை. பேரழலாய் பேரழலாய் படபாக்னி அப்படிங்கிற வார்த்தையை பெரியவா யூஸ் பண்ணுறான். இந்த காலத்தில் கூட இது சயின்ஸில் பொருந்தும். இது இந்த உலகத்தோட மத்தி, இந்த பூமியோட பூமி கோளத்தின் நடுவில் இன்னும் குளிராத ஒரு அக்னி இருக்குது இல்லையா, அந்த அக்னியை சொல்கிறான்னு கூட புரிஞ்சுக்கலாம் நம்ம. அதான் படபா எல்லாற்றையும், அதாவது கடலையும் வற்ற வைக்கக்கூடிய அக்னி அது. அந்த பேரழலாய் பெருவிசும்பாய் பெரிய ஆகாசமாய் பின்மறையோர் மந்திரத்தின், வேதத்தை சொல்பவர்கள் மந்திரத்தின் மூலமாக ஆர் அழலால் உண்டானை, அதாவது யஜ்ஞத்தில் அவர்கள் அவிசாக இடுகிறார்கள். அந்த அவிச சாப்பிட்றவனாக இருக்கிறான். அதாவது அந்த அக்னியின் யஜ்ஞத்துடைய அக்னியின் மூலமாக அந்த அவிசுகளை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கிறான். அந்த ஆஃபரிங்கெல்லாம் அவன் எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறான் அப்படின்னா அந்த வேள்விகளில் இருக்கும் அந்த அக்னியின் மூலமாக. அதனால் இப்படி எழுதுகிற, பின்மறையோர் மந்திரத்தின் ஆர் அழலால் உண்டானை. ஆறழல் அது ஒரு அழகான அழல், அழகான நெருப்பு, அழகான அக்னி, தெய்வீகமான அக்னியெல்லாம் புரிஞ்சுக்கலாம் நம்ம. பின் மறையோர் மந்திரத்தின் ஆர் அழலால் உண்டானை கண்டது தென்னரங்கத்தே. அப்படிப்பட்டவனை நான் பார்த்தது ஸ்ரீரங்கத்தில். இந்த அழல்னா நெருப்பு ஞாபகம் வச்சுக்கோங்க. பேரழலாய் அப்படிங்கிறது பெரிய அக்னி, அது கடலையே ஒற்றடிக்கக்கூடிய அக்னி அப்படின்னு பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். நீர் அழலாய் நெடுநிலனாய் நின்றானை அன்று அரக்கன் ஊர் அழலால் உண்டானை கண்டார்பின் காணாமே. பேரழலாய் பெருவிசும்பாய் பின் மறையோர் மந்திரத்தின் ஆர் அழலால் உண்டானை கண்டது தென்னரங்கத்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.